குறள் 1081. அணங்குகொல் ஆய்மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொல் மாலுமென் நெஞ்சு. குறள் விளக்கம். என்னை வாட்டும் அழகோ வண்ண மயிலோ இந்த மங்கையைக் கண்டு மயங்குகிறதே நெஞ்சம். குறள் 1082. நோக்கினாள் நோக்கெதிர் நோக்குதல் தாக்கணங்கு தானை கொண் தன்ன துடைத்து. குறள் விளக்கம். அவள் வீசிடும் விழிவேலுக்கு எதிராக நான் அவளை நோக்க அக்கணமே அவள் என்னை திரும்ப நோக்கியது தானே ருத்தி மட்டும் தாக்குவது போதாதென்று ஒரு தானையுடன் வந்து என்னை தாக்குவது போன்று இருந்தது. குறள் 1083. பண்டறியேன் கூற்றென் பதனை இனியறிந்தேன் பெண்டகையால் பேரமர் கட்டு. குறள் விளக்கம். கூற்றுவன் எனப்படும் பொல்லாத யமனை எனக்கு முன்பெல்லாம் தெரியாது, இப்போது தெரிந்து கொண்டேன். அந்த யமன் என்பவன் பெண்ணுருவத்தில் வந்து போர் தொடுக்கக்கூடிய விழியம்புகளை உடையவன் என்ற உண்மையே. குறள் 1084. கண்டார் உயிருண்ணும் தோற்றத்தால் பெண்டகை பேதைக்கு அமர்த்தன கண். குறள் விளக்கம். பெண்மையின் வார்ப்படமாக திகழ்கிற இந்த பேதையின் கண்கள் மட்டும் உயிரை பறிப்பது போல் தோன்றுகின்றனவே, ஏன் இந்த மாறுபாடு? குறள் 1085. கூற்றமோ கண்ணோ பிணையோ மடவரல் நோக்கமிம் மூன்றும் உடைத்து. குறள் விளக்கம். உயிர் பறிக்கும் கூற்றமோ உறவாடும் விழியோ மருட்சி கொள்ளும் பெண்மானோ இளம் பெண்ணின் பார்வை இந்த மூன்று கேள்விகளையும் எழுப்புகிறதே. குறள் 1086. கொடும்புருவம் கோடா மறைப்பின் நடுங்கனர் செய்யல மணிவள் கண். குறள் விளக்கம். புருவங்கள் வளைந்து கோணாமல் நேராக இருந்து மறைக்குமானால் இவள் கண்கள் நான் நடுங்கும்படியான துன்பத்தை செய்ய மாட்டா. குறள் 1087. கடா களிற்றின்மேற் கட்படாம் மாதர் படா முலைமேல் துகில். குறள் விளக்கம். மதங்கொண்ட யானையின் மத்தகத்தின் மேலிட்ட முகபடாம் கண்டேன், அது மங்கையொருத்தியின் சாயாத கொங்கை மேல் அசைந்தாடும் ஆடை போல் இருந்தது.
குறள் 1088. ஒண்ணுதற் கோவு உடைந்ததே ஞாட்பினுள் நன்னாரும் உட்குமென் பீடு. குறள் விளக்கம். களத்தில் பகைவரை கலங்க வைக்கும் என் வலிமை இதோ இந்த காதலியின் ஒளி பொருந்திய நெற்றிக்கு வளைந்து கொடுத்துவிட்டதே. குறள் 1089. பிணையேர் மடநோக்கும் நாணும் உடையாட்கு அணியவனோ ஏதில தந்து. குறள் விளக்கம். பெண்மானை போன்ற இளமை துள்ளும் பார்வையையும் நாணத்தையும் இயற்கையாகவே அணிகலன்களாக கொண்ட இப்பேரழகிக்கு செயற்கையான அணிகலன்கள் எதற்காக? குறள் 1090. உண்டார்கண் அல்லது அடுநரா காமம்போல் கண்டார் மகிழ் செய்தல் இன்று. குறள் விளக்கம். மதுவை உண்டால்தான் மயக்கம் வரும், ஆனால் கண்டாலே மயக்கம் தருவது காதல்தான்.